வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை டாக்டர் அம்பேத்கர் காலனி அருந்ததியர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று குடியழைப்பு, இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலையில் தீர்த்தம் எடுத்து வருதல், பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, தீபாராதனை, மதியம் ஒரு மணிக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு முளைப்பாரி எடுத்து ஊர்வலம் வருதல், மாலை ஏழு மணிக்கு பொங்கலிடுதல், இரவு எட்டு மணிக்கு தீபாராதனை, இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை தீபாராதனை நடைபெற்றது. இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நெல்லை பாளையங்கோட்டை டாக்டர் அம்பேத்கர் காலனி ஊர் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞரணி மற்றும் மகளிர் அணியினர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.